நம்மளோட சேனல் என் செவன் ட்ரேடிங்க்கு உங்க எல்லாரும் welcome பண்ணுறேன். ஸோ இது வந்து இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட் டிஸ்க்ளைமர் பார்த்துடலாம். ஸோ நான் ஷேர் பண்ணுற எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ இதை யாரும் பிளைண்டாக ஒரு ட்ரேடிங் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் நினச்சிட்டு உங்களோட ஓன் ஏர்ன்டு மணியை ஷேர் மார்க்கெட்டில் உள்ள ரிஸ்க் என்னன்றது தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ண வேணாம். ஸோ இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக ட்ரேடிங் டியூட்டோரியலில் ரெண்டு பார்ட் வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது வந்து தேர்டு பார்ட்டு. ஸோ ஸோ நம்மளோட பிபிடி படி இது வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸில் பார்ட் டூ. ஸோ வீடியோ வந்து தேர்டு பார்ட்டாக வரப்போகுது. ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்னால் என்ன, ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்றத சின்னதாக இங்கே நான் வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஷார்ட்டாக ஒரு குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஃபஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டுக்கான இன்ட்ரடக்ஷன் பார்த்துருந்தோம். ஸோ கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ பை அண்ட் செல் பண்ணால் அதை வந்து நம்ம வந்து ட்ரேடிங் இல்லைன்னா ட்ரேடுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்து இங்கே ஷேர் மார்க்கெட்டில் எதை ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்றது கொஸ்டின் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து கம்பெனி ஷேர்ஸ். ஸோ நம்ம இங்கே வந்து ட்ரேடிங்ன்றது பை அண்ட் செல் பார்த்துட்டோம். ஸோ நம்ம இங்கே எதை ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில கம்பெனியோட ஷேர்ஸ். ஸோ இன்வெஸ்டர்ஸ், அப்புறம் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இதனால என்ன யூஸ் அப்படின்னா கேபிட்டல் க்ரோத் வந்து நடக்கும் உங்களுக்கு. ஸோ என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஸ்டாக்ஸ் இருக்குது ஷேர் மார்க்கெட்லன்றதையும் பார்த்துருந்தோம். த்ரீ டைப்ஸ் இருந்துச்சு, large cap, mid cap, small cap. So இன்னும் டீட்டெயில்டாக, ஸோ இதெல்லாமே ஷார்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் டீட்டெயில்டாக வேணும்னா அந்த வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டெக்னிக்கல் அனாலிசிஸ்னால் என்ன அப்படின்றத பார்த்துருந்தோம். ஸோ டெக்னிக்கல் அனாலிசிஸ்னால் ஸோ ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், ஃப்யூச்சரில் என்ன மாதிரி போகுன்றத பாஸ்ட் மூணு நாளுக்கான டேட்டா இருக்குன்னா அந்த மூணு அந்த மூணு நாளுக்கான டேட்டா வச்சு நாலாவது நாள் என்ன நடக்க போகுது அப்படின்றத தான் so technical analysis. So next ஒரு ஃபோர் டைப்ஸ், நம்ம ஒரு ஃபோர் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, அப்புறம் கேண்டில் ஸ்டிக்ஸு, அப்புறம் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன்ஸ், அப்புறம் ட்ரெண்ட்ஸ். ஸோ இது மூ இந்த நாலும் ஒன்று ஒன்று என்ன பண்ணுன்றது நம்ம அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதை செக் பண்ணி பார்க்குறவங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தது பார்த்தோம் அப்படின்னா ட்ரெண்ட்ஸ்க்கு ஒரு சில ரூல்ஸ் வச்சுருந்தோம். ஸோ அது என்ன மாதிரி இருந்தால் நல்ல ட்ரெண்டு அப்படின்றது. ஸோ அது கரண்ட்டாக நெக்ஸ்ட் சப்போர்ட் இல்லைன்னா ரெசிஸ்டன்ஸ் வர வரைய அது வந்து என்ன ட்ரெண்டில் இருக்கோ அதே ட்ரெண்டில் தான் ஃபாலோ ஆகிட்டு இருக்கும் அப்படின்றது நம்ம ஒரு ரூல் பார்த்துருந்தோம். ஸோ அப்புறம் சைட் பேஸ்னா அது வந்து என்ன ட்ரெண்டில் இருக்கோ அதே ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகும் அதுக்கப்புறம் அப்படின்றதையும் பார்த்துருந்தோம். அப்புறம் ஒரு சப்போர்ட் ஆர் ரெசிஸ்டன்ஸ் டுவர்ட்ஸில் நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் நல்லா தெரிஞ்சுச்சுன்னா பிரேக் அவுட் நடக்க சான்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் டிஸ்கஸ் பண்ணிருந்தோம். அப்புறம் டைப்ஸ் ஆஃப் ட்ரெண்ட்ஸ் பார்த்துருந்தோம் அப்படின்னா த்ரீ டைப்ஸ் இருக்குது, up trend, down trend, sideways. So three types of trend வந்து up trend, down trend, sideways. So up up trend என்ன, டவுன் ட்ரெண்ட்னா என்ன, சைட்வேஸ் ட்ரெண்ட்னா அந்த மூணு எப்படி இருக்குன்றதையும் லாஸ்ட் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் வித் பிக்சர்ஸோட. ஸோ அதை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்ளிகபிள், ஸோ நம்ம இப்போ படிக்கிற Technical Analysis எங்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ப்ரீவியஸ் வீடியோஸில். ஸோ எதை எதெல்லாம் சப்ளை அண்ட் டிமாண்ட் பேஸ் பண்ணி ஒர்க் ஆகுதோ ஸோ அங்கே எல்லாமே நம்ம நம்ம இப்போ படிக்கிற டெக்னிக்கல் அனாலிசிஸை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அப்புறம் எங்கே யூஸ் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சில பிளேசஸ் பார்த்துருந்தோம். மெயினாக வந்து மைக்ரோ கேப் கம்பெனிஸ்ல வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதுதான் ஷார்ட்டாக நம்ம வந்து ஒரு சம்மரி பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோஸில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணது. ஸோ நம்ம வந்து ஸோ ஆக்சுவலாக இது வந்து வீடியோ டூ. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறத இந்த வீடியோ த்ரீ அப்படின்ற டாப்பிக்கில் வந்து நம்ம நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன டாபிக் இருக்க போகுது அப்படின்னா, வீடியோ வந்து கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் இருக்கும். ஸோ இன்னும் லாங்கான வீடியோஸ் ஓகே அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் ஃபுல்லாக அந்த ஒரு டாபிக் ஃபுல்லாக ஒரே வீடியோவில் கவர் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ நம்ம இன்னைக்கு மேஜராக பார்க்க போகிறது என்ன டாபிக் அப்படின்னா, மார்க்கெட் ஸ்ட்ரக்சர்னா என்ன, அப்புறம் மார்க்கெட் ஸ்ட்ரக்சருக்கு பிரின்சிபல்ஸ் என்னென்ன பிரின்சிபல்ஸ் இருக்குது, அப்புறம் மார்க்கெட் ஸ்ட்ரக்சரோட எலமெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து இன்னைக்கான வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர்னா என்னன்றதை பார்த்துருவோம். ஸோ அந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு எதை சொல்லி தரோம் அப்படின்னா, ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நமக்கு இந்த மார்க் மார்க்கெட் ஸ்ட்ரக்சரை வச்சு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த புல் மார்க்கெட்டில், ஸோ புல் மார்க்கெட் அதாவது புல் மார்க்கெட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படி. ஒரு கம்பெனி ஷேரோட ப்ரைஸ் வந்து கீழேருந்து அப்படியே ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட்லேருந்து ஒரு two hundred rupees, three hundred rupees, four hundred ருபீஸ்னு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறத நம்ம வந்து புல்லிஷ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ட்ராப் டவுன் ஆகுது, three hundred rupees, two hundred rupees, hundred ருபீஸ்னு போகிறப்போ நம்ம இதை வந்து பேரிஷ் மார்க்கெட்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம வந்து பேர்னு சொல்லுவோம். ஸோ மெயினாக நமக்கு என்ன இதுலேருந்து அப்சர்வ் பண்ண வேண்டியதுன்னா பை ஆன் டிப்ஸ். அதாவது என்ன சொல்கிறாங்க, மேலே போயிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாக்கு எப்போல்லாம் இந்த மாதிரி கீழே வருதோ ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் நமக்கு வந்து பை இருக்கும். ஸோ இந்த மாதிரி மேலே போகுது, மேலே போயிட்டு இருக்கு, எப்போல்லாம் இந்த மாதிரி சின்னதாக ஒரு கீழே வருதோ ஸோ நம்ம அந்த இடத்துல தான் பை பண்ணணும். மேலே போயிட்டு இருக்கிறப்ப பை பண்ணக்கூடாது, ஏன்னா அங்கேருந்து கீழே இருந்துச்சுன்னா நமக்கு லாஸ், அங்கேருந்து மேலே போச்சுன்னா நமக்கு ப்ராஃபிட் தான். பட் அங்கேருந்து கீழே வர்றதுக்கு எப்போ கீழே வரும்ன்றது தெரியாது. ஸோ இதே நம்ம கீழே வர்றப்ப பை பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நமக்கு வந்து கம்மியான லாஸில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டுமே மேக் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் பொறுத்த அளவுக்கு இந்த இந்த ஒரு டாப்பிக்கை பொறுத்த அளவுக்கு ஸோ பை ஆன் டிப்ஸ் இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ரேஞ்ச் மார்க்கெட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரேஞ்ச் மார்க்கெட்னா என்ன அப்படின்னா சிம்பிள் டேர்ம்ஸில் ரேஞ்ச் மார்க்கெட்னு சொல்லலாம். நம்ம த்ரீ டைப்ஸ் ஆஃப் ட்ரெண்ட் பார்த்துருந்தோம், sideways. So range market அப்படின்னா சைட்வேஸ் மார்க்கெட்டை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரேஞ்ச் மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ சைட்வேஸ் மார்க்கெட் தான் ரேஞ்ச் மார்க்கெட். ஸோ இங்கே இந்த பிக்சர் வந்து புல்லிஷ் மார்க்கெட்டு. ஸோ புல்லிஷ் மார்க்கெட்டில் பை அண்ட் டிப்ஸ்க்கான எக்ஸாம்பிள். ஸோ இந்த பிக்சர் வந்து சைட்வேஸ் மார்க்கெட்டில் ஹை அண்ட் லோஸில் பை அண்ட் செல் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த பை அண்ட் டிப் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ப்ரைஸ் மேலே போயிட்டுருக்கு. ஸோ சின்னதாக ப்ரைஸ் கீழே வர்றப்போ நம்ம அந்த கீழே வர்ற பாயிண்ட்ல வந்து பை பண்ணிக்கணும். அகைன் ப்ரைஸ் மேலே போகுது, மேலே போகிறப்போ பை பண்ணக்கூடாது. ப்ரைஸ் கொஞ்சம் சின்னதாக கீழே வர ஆரம்பிக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல பை பண்ணிக்கணும் கொஞ்சமாக. அகைன் மேலே போகுது. ஸோ அகைன் கீழே வர்றப்போ நம்ம அந்த கீழே வர பிளேஸில் வந்து நம்ம அகைன் கொஞ்சம் குவான்டிட்டியை வந்து பை பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ரேஞ்ச் ரேஞ்ச் மார்க்கெட்டில், அதாவது சைட்வேஸ் மார்க்கெட்டில் எப்போல்லாம் பை பண்ணணும் அப்படின்னா, ஸோ லோவில் பை பண்ணிட்டு ஸோ லோவில் பை பண்ணிட்டு ஹையில் செல் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகிறப்ப நம்ம வெயிட் பண்ணணும். லோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளோட சப்போர்ட் லெவல் கிட்ட வரவும் பை பண்ணிடணும். லோவில் எங்கே போய் செல் பண்ணணும் அப்படின்னா ஹையில் போய் நம்ம செல் பண்ணணும். ஸோ சைட்வேஸ் மார்க்கெட்டை பொறுத்த அளவுக்கு buy low sell at high. So இதுதான் நம்ம வந்து ஸோ நம்ம மெயினாக இந்த வீடியோ இந்த ஒரு இதில் இருந்து நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் வந்து இதுதான். இப்போ நம்ம வந்து நோட் பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து மார்க்கெட் ஸ்ட்ரக்சர். ஸோ மார்க்கெட் ஸ்ட்ரக்சரில் நம்ம மெயினாக பார்த்தது என்னதுன்னா புல் மார்க்கெட்டில் பை ஆன் டிப், அதாவது ப்ரைஸ் எப்போ ட்ராப் ஆகுதோ அந்த டைமில் வந்து நம்ம பை பண்ணணும். ஸோ அதே மாதிரி பேர் மார்க்கெட், பேர்னா ப்ரைஸ் வந்து கீழே போகுது. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட், த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ இங்கே வந்து sell on high. So next நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா சைடுவேஸ் மார்க்கெட்டில் சைடுவேஸ் இன்னைக்கு புதுசாக ஒரு டேர்ம் என்னன்னா ரேஞ்ச். ஸோ சைடுவேஸ் இல்லைன்னா ரேஞ்ச் மார்க்கெட்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ லோவில் பை பண்ணிட்டு ஹையில் செல் பண்ணணும். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட்டு. ஸோ நீங்களுமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த நோட்ஸ் என்னோட வீடியோஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ இந்த இந்த நோட்ஸ் உங்களுக்கு வேணுமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அதை வச்சு அந்த நீடை பொறுத்து நான் வந்து கீழே ஷேர் பண்ணலாமா என்னன்றதை பார்த்துக்கிறேன். ஸோ மார்க்கெட் ஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு ஸோ இதுதான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கண்டென்ட் போயிடலாம். ஸோ இன்னைக்கு அவ்வளோ ஆக்சுவலாக வீடியோ டென் மினிட்ஸ் முடிஞ்சுச்சு. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் ஆஃப் மார்க்கெட் ஸ்ட்ரக்சரை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். So that's it guys. Interested people வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். So bye.